இன்னைக்கு ட்ரிக்ஸ் டைம்ல நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமான புரட்சிகரமான ஆர்கனைசேஷன்ஸ் அதோடைய ஃபவுண்டர்ஸை ஞாபகம் வைக்கிறதுக்கான ஷார்ட்கட் ட்ரிக்ஸ் தான். ஸோ முதல்ல பாருங்க, அனுஷீலன் சமிதி மிட்னாப்பூர். ஸோ இதனுடைய ஃபவுண்டர் பிரமாத்நாத் மித்ரா. ஸோ மிட்னா மித்ரா அது மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, அனுஷீலன் சமிதி டாக்காலே ஆரம்பிக்கப்பட்டது. இதனுடைய ஃபவுண்டர் வந்து புலின் பிகாரி தாஸ். எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது? ஸோ டார்க்கா இருக்கக்கூடிய இடத்துல வந்து புலி நடமாட்டம் அதிகமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, பாரத் நௌஜவான் சபா. ஸோ ஃபவுண்டர் வந்து ப பகத்சிங். எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கிறது? ஸோ நம்மளுடைய பகத்சிங் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாரத தேசத்துக்கு ஒரு ஜவான் மாதிரி இருந்தார் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, ஹெச்ஆர்ஏ அதாவது ஹிந்துஸ்தான் ரிபப்ளிகன் அசோசியேஷன். ஃபவுண்டர் வந்து பார்த்தீங்கன்னா சச்சிந்தர்நாத் சன்யால். எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது? ஸோ ஹிந்துஸ்தான்னா இந்தியா தான் இல்லையா? ஸோ இந்தியாக்காக சச்சின் டெண்டுல்கர் வந்து விளையாண்டாரு அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, Hindustan socialist republic association. So இதனுடைய ஃபவுண்டர் வந்து சந்திரசேகர் ஆசாத். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது? நம்ம ஹிந்துஸ்தான்ல அந்த சொசைட்டில எப்பவுமே இந்த சந்திரசேகர் அப்படிங்கிற நேம் வந்து ரொம்ப காமன் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க.